இன்றைய ஊர் என்னன்னு கண்டுபிடிக்கலாமா? இதை பார்த்தீங்களா? இன்று ஒரே ஒரு புகைப்படம் தான். இதை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். இது வரைக்கும் 2 படம் கொடுப்பேன், இன்றைக்கி ஒரே ஒரு படம். கண்டுபிடிச்சிங்களா? அவர் என்ன பண்ணுறாரு, என்ன காய்கறிகளை வந்து அவர் நறுக்கிறாரு, அதெல்லாம் யோசிக்காதீங்க. அதுதான் குறிப்புன்னு நினைக்காதீங்க. கண்டுபிடிச்சிங்களா? ஒரு சிறிய குறிப்பு, அவர் என்ன செய்கிறாரோ அதை வச்சு தான் இந்த ஊரின் பெயர். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் அரியலூர். புதிய ஊருக்கு போகலாமா? இதை பார்த்தீங்களா? 2 படம். இந்த படத்தை வச்சு பாருங்க, ஒரு நல்ல ஊரின் பெயர் வரும். கண்டுபிடிச்சிங்களா? பார்த்து ரெண்டாவது படத்தை பார்த்துனே சாப்பிடணும் போல தோணுதா எல்லாருக்கும்? பொறுமையாக இருங்க, அது அப்புறம் சாப்பிட்லாம். ஊர் பேரை கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் தர்மபுரி.